DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர்வழி மருத்துவத்தில் கொழுப்பு, இரத்த கொழுப்பு, உடல் பருமன், அதே போல் உடல் எடை, இது வந்து அதிகம் பேருக்கு இருக்குது. இந்த கொலஸ்ட்ராலை குறைக்கணும். இது என்ன காரணத்தினால எனக்கு கொழுப்பு சத்து அதிகமாக இருக்கிறது, உடல் எடை கூடுகிறது, உடல் பருமன் ஆகிறது அப்படின்னா நம்மளுடைய உணவு பழக்கம், அதற்கு பிறகு பரம்பரையாக வருவது, ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால் வருவது, தைராய்டு குறை மிகு பிரச்சனைகளால் நமக்கு ஏற்படக்கூடியது, மருந்து மாத்திரை நிறைய பிரச்சனைகளுக்காக சாப்பிடுவோம், மருந்துனால கூட நமக்கு என்னாகும், உடல் எடை, உடல் பருமன், கொழுப்பு வந்து அதிகமாகலாம். இதை வந்து நம்ம குறைக்கணும். இதை குறைக்கிறதுக்கு என்ன செய்யணும்? உணவில் உப்பை குறைக்க வேண்டும். அதே போல் மாவுச்சத்து நிறைந்த உணவுகளை குறைக்க வேண்டும். ஒரே மாதிரியான உணவுகளை மூணு வேளையும் நம்ம சாப்பிடுவோம். மாவுச்சத்து நிறைந்த உணவுகளை ஒரே நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையில் அரிசி மாவில் செஞ்ச இட்லி, அதே போல் இரவு வந்து அரிசி மாவில் செஞ்ச தோசை, அதே போல் பூரி, பொங்கல், மதியத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அரிசியில் செய்த உணவு, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மாவுச்சத்து தான் தொண்ணூறு சதவீதம் இருக்கிறது. அப்போ கண்டிப்பாக உடல் பருமன் ஏற்படும், உடல் எடை கூடும், அதே போல் ரத்தத்தில் கொழுப்பு அதிகமாகும். கவலைப்பட்டால் கூட ரத்தத்தில் கொலஸ்ட்ரால் அதிகமாகும். அதனால தான் மனக்கவலை வேண்டாம், வாய் விட்டு சிரித்தா நோய் விட்டு போகும்பாங்க. அதனால் உணவு ஒரு காரணமாக இருக்கிறது, பரம்பரை ஒரு காரணமாக இருக்கிறது. அதே போல் ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால கூட நமக்கு என்னாகும், இந்த உடல் எடை கூடுறது, உடல் பருமன் வர்றது, கொழுப்பு சத்து அதிகரிக்கிறதை நம்ம பார்க்க முடியும். சர்க்கரை நோயாளிகளுக்கும் அதிகமான அளவு இந்த கொழுப்பு சத்து இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இதை எப்படி வராமல் தடுக்கலாம், அல்லது வந்தாலும் இதை எப்படி கட்டுப்படுத்துறது அப்படின்னா, உணவுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த கொழுப்பை கரைக்கக்கூடிய, குறைக்கக்கூடிய, எரிக்கக்கூடிய உணவுப் பொருள் எதுன்னு கேட்டால் சமையல் அறையில் இருக்கக்கூடிய இஞ்சி மிக முக்கியமான ஒரு உணவுப் பொருள். அதே போல் பூண்டு ஒரு மிக முக்கியமான ஒரு உணவுப் பொருள். அதே போல் மிளகு ஒரு முக்கியமான உணவுப் பொருள். அதே போல் திப்பிலி ஒரு முக்கியமான உணவுப் பொருள். இந்த உணவுப் பொருட்களை உணவில் ரெகுலராக நம்ம எடுக்கும் பொழுது கண்டிப்பாக இந்த இரத்தத்தில் கொழுப்பு சத்து சேராது. கொழுப்பு சத்து அதிகமாக இருந்தாலும் படிப்படியாக மூன்று மாதம் ஆறு மாதம் இதற்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டால் அந்த இரத்தத்தில் இருக்கக்கூடிய கொழுப்பு சத்தினுடைய அளவை வந்து குறை குறைக்க முடியும். அடுத்தது பார்த்திங்கன்னா வாரத்திற்கு ஒரு நாள் அல்லது இரண்டு நாள் கொள்ளு இருக்குது பாருங்கள், அதை ஹார்ஸ் கிரேம்னு சொல்லுவாங்க. அந்த கொள்ளை வாங்கி வேக வச்சு சாப்பிட்லாம். வேக வச்சு தண்ணியை நிறுத்து அதை ரசம் வச்சு சாப்பிடலாம். அல்லது கொள்ளு கஞ்சி வச்சு வாரத்திற்கு ஒரு நாள் அல்லது இரண்டு நாள் நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கிட்டால் இந்த இரத்த கொழுப்பு, இரத்த கொலஸ்ட்ரால், உடல் எடை, உடல் பருமன் வந்து படிப்படியாக குறையிறதை நீங்கள் பார்க்க முடியும். அதற்கு பிறகு உடற்பயிற்சி, நீங்கள் நடைப்பயிற்சி செய்யலாம். அல்லது உங்களுக்கு நேரத்திற்கு தகுந்த மாதிரி அந்த சூழ்நிலைக்கு தகுந்தவாறு ஏதாவது ஒரு பயிற்சியை முறையாக கடைபிடிக்க வேண்டும். அதே போல் துரித உணவு பழக்கம் இருந்தால் அந்த துரித உணவுகளை தவிர்க்க வேண்டும். அதே போல் மாவுச்சத்து நிறைந்த கடலை மாவு, மைதா மாவில் செஞ்ச தின்பண்டங்கள் வாங்கி சாப்பிட்றது, சாக்லேட் அதிகமாக சாப்பிட்றது, கேக்கு சாப்பிட்றது, குளிர்பானங்கள் சாப்பிட்றது, இதையெல்லாம் கண்டிப்பாக தவிர்த்து நான் சொன்ன உணவுகளை, வழிமுறைகளை நீங்கள் முறையாக பின்பற்றினா இந்த இரத்த கொலஸ்ட்ரால், இரத்த கொழுப்பு, உடல் எடை, உடல் பருமன் குறையும். இப்போ சித்த மருத்துவத்தில் இந்த உடல் எடையை குறைக்கக்கூடிய, அதே போல் இரத்த கொழுப்பை குறைக்கக்கூடிய மருந்துன்னு எடுத்துக்கிட்டால் இஞ்சி, பூண்டு, மிளகு சேர்ந்த மருந்து, அதே போல் சுக்கு, மிளகு, திப்ளி சேர்ந்த மருந்து. இந்த மருந்துகளை அமுக்கரா சூரணம், திரிகடுகு சூரணம், அதே போல் தாளிசாதி சூரணம், ஏலாதி சூரணம், இது போன்ற மருந்துகளெல்லாம் சித்த மருத்துவர் ஆலோசனையோடு நீங்கள் வாங்கி பயன்படுத்தினா இந்த இரத்த கொலஸ்ட்ரால், கொழுப்பு சத்தை வந்து குறைக்க முடியும். நம்ம உடம்புல ரத்தத்தில் சேராமல் தடுக்கவும் முடியும். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.